வாங்க நண்பா, இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் வாழை போட்டுப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாழை பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்த ஸ்டேஜ் வரை வளர்த்துருப்பீங்க. இந்த ஸ்டேஜுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நோயாக அடிக்கும். அதாவது என்ன நோய் அடிக்கும்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல பார்த்தீங்கன்னா சருகு நோய். இந்த மாதிரி சருகு நோய் வந்து வாழை வந்து எந்திக்க விடாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து அண்டிக்கரையான், இது வந்து நல்லா வாழையை வந்து வந்து எந்திக்க விடாமல் அப்படி இந்த ஸ்டேஜ்லேயே வச்சுக்கிட்டு இருக்கும். இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 3 விதமான மருந்து யூஸ் பண்ணுறோம். அது என்ன மருந்துலாம் பார்த்தீங்கன்னா வாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டேக்வேட். இந்த மருந்து பார்த்தீங்கன்னா அண்டிக்கரையானை வந்து வர விடாது. இது வந்து எப்போவுமே வாழை நல்லா கொஞ்சம் செழிப்பாக வச்சு வந்து நான் ஃபோட்டோ ஆட் பண்ணி விடுதேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அக்னூர். இது வந்து 2-3 வந்து கெமிக்கல் ஆட் ஆயிருக்கும். இந்த நோய் பார்த்தீங்கன்னா அந்த சருகு நோய் வந்து வர விடாமல் பார்த்துக்கிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கால்சியம் நைட்ரேட். இது பார்த்தீங்கன்னா இது டாடா ப்ராடக்ட்டு. இது பார்த்தீங்கன்னா வந்து வாழை, இந்த வாழை இந்த அண்டி வந்து நல்ல தடிமனாக ஆக்க வைக்கும். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த 3 மருந்தாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம யூஸ் பண்ணுறோம். இது மூணு மருந்து யூஸ் பண்ணதுனால பார்த்தீங்கன்னா வாழை வந்து கொஞ்சம் நல்ல வளர்ச்சியாக வச்சுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பசங்க அங்கே ஊற்றிட்டு இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு வாழைக்கு கரெக்டாக 1 லிட்ரு. இப்போ வந்து இந்த இடத்துல வந்து ஒரு 500 லிட்ரு 500 வாழை இருக்குது. இது வந்து நம்ம ஒரு 500 லிட்ரு அங்கே கலக்கியிருக்கோம். இப்போ நம்ம 2 தம்பி வந்து ஊற்றிட்டு இருக்கான். இப்போ பார்த்தீங்கன்னா அவன் கரெக்டாக ஊற்றிட்டு இருக்கான். பார்ப்போம் கரெக்டாக இது ஒரு வாரம் கழிச்சு எப்படி வளர்ச்சிருக்குன்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு வாரம் கழிச்சு நம்ம பார்க்கோம். பார்த்தீங்கன்னா கரெக்டாக எல்லா அந்த நம்ம சறுக்கு நோய் அடித்த இலை ஃபுல்லாமே நல்லா உருந்து புது இலையாக முளைக்கி பார்த்தா தெரியும். இந்த மருந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் ரிசல்ட் தான் இருந்தது. ஓகே நண்பா, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.